ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நல்ல இயற்கை சூழல் அமைஞ்ச ஒரு அருமையான வீட்டு மனை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் அருகாமையில் அழகர்கோணம். அதாவது பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் இருந்து பார்வதிபுரம், பார்வதிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா களியங்காடு, களியங்காடுலேருந்து நம்ம ரைட்டில் அப்படி நேரே வந்தோம்னா உங்களுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, பொறி அதாவது இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, மல்டி ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இப்படி எல்லா அடிப்படை வசதிகளும், அதாவது தார் சாலை பார்த்தீங்கன்னா பெரிய தார் சாலை, அதாவது அந்த ரோடு நேரே எரச்சக்குளம் போய் ஜாயிண்ட் ஆகிற ரோடு, எல்லா அடிப்படை வசதிகளும் உள்ள ஒரு அருமையான ஒரு ஏரியாவில் ஒரு அஞ்சு சென்ட் வீட்டு மனை சேலு கொண்டு வந்திருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இல்லை எல்லாமே இருக்குது. அதாவது சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. ரோடு நமக்கு அங்கே இரு இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாக்கபிள் தூரத்தில் தான். அதாவது அந்த வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெறும் ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு மெயின் ரோட்டுக்கு போயிடலாம். பதினாறு அடி அகல பாதையில் நமக்கு வந்து இந்த வீடு அமைச்சிருக்காங்க. அந்த வீடுனாக்கி ஒரு வீட்டு மனையோட சேர்த்து ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன வீடும் இருக்குது. வாங்க பார்க்கலாம். இந்த மனை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜஸ்ட் அதாவது களியங்காட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் வர ட்ராவல் டைம் எடுக்காது. அந்த அளவுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு ஏரியா, நல்ல இயற்கையான சூழலில் அமைஞ்சிருக்கு. பக்காவான ஒரு ஏரியா, அடிப்பொலி ஏரியா. நமக்கு இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியுது, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிறதுனால நமக்கு இந்த ஏரியாவில் எப்பவும் நல்ல ஜில்லுன்னு இருக்கிற ஒரு கிளைமேட்டு தாங்க. பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணியோ வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது நல்ல சுத்தமான காற்று, சுவாசிக்கக்கூடிய காற்று, அப்படி எல்லாமே பக்காவான அமைஞ்ச ஒரு இடம் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்க இந்த அஞ்சு சென்டில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடோட சேர்த்து சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா நமக்கு கீழே தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே வந்து உங்களுக்கு இந்த வீடை காமிச்சு தரேன். வீடு வந்து நமக்கு இவங்க பெரிய அளவில் இவங்க அதுக்கு சார்ஜ் பண்ணலை. இந்த வீட்டுக்கு வந்து இவங்க வந்து பெரிய அளவில் சார்ஜ் பண்ணலை. இந்த அஞ்சு சென்ட் மனைக்கு தான் இவங்க அமௌண்ட்டு கேட்குறாங்க. நம்ம வந்தாக்கி ஒரு ரெண்டு வீடு இதோட எக்ஸ்ட்ரா பண்ணி, அதாவது ரெண்டு ரூம் இதோட எக்ஸ்ட்ரா சேர்த்து நம்ம கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீட்டோட சேர்த்து கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது, பெரிய பாத்ரூமு. வெளியில் ஒரு சின்ன கிச்சன் வச்சுருக்காங்க. அதாவது வெளியில் கிச்சன் வச்சுருக்காங்க. இதோட தொட்டு அடுத்து இருக்கிற ஒரு வீடு இப்போ தான் நமக்கு வந்து வே வேலை ஃபினிஷிங் ஆகுது. அந்த வீட்டோட வேலை கரண்ட்டு அது வரை நமக்கு வந்திருக்கு. நம்ம கரண்ட்டு நம்ம அதுலேருந்து கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு புது போஸ்டெல்லாம் தேவையில்லை. அதுலேருந்தே நமக்கு லைன் எடுத்துக்கிடலாம். இபிக்கு மட்டும் நம்ம எழுதி போட்டால் போதும். அந்த உதவிகளை நம்ம பண்ணி தரலாம். இதுதான் நம்ம அந்த வீட்டோட இருக்கிற ஒரு பாத்ரூம், அட்டாச் பாத்ரூமு வெஸ்டர்ன் மாடலில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, சூடு அப்படிங்கிறது ஒன்று இருக்காது. எனக்கு காங்கிரீட்டில் தான் கட்டியிருக்காங்க. நல்லா அடித்தளம்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. உங்களுக்கு இது ஜாயின் பண்ணி ரெண்டு ரூமு மூணு ரூமு எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சூப்பரான ஏரியாவில் தான் இன்றைக்கி இந்த வீட்டு மனை இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஏரியா நமக்கு உடனே கிடைக்காது. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கணும், எனக்கு இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட விலை பார்த்தீங்கன்னா இவங்க நாற்பத்தெட்டு லட்சம் கேட்குறாங்க. நமக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி பேசலாம், அதாவது கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இந்த வீடு வேணும், அல்ல இந்த வீட்டு மனை எங்களுக்கு சேர்த்து வேணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு நம்ம வீடியோஸ்லாம் புது புது வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். நல்ல இயற்கையான இடம் மிஸ் பண்ணிடாதுங்க. Thank you friends.